எம்ஜிஆர் அவர்களுக்கு யாராவது ஒருத்தர் அவரை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னா பழி வாங்குவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க என்ன திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ண வச்சுட்டே இருக்கீங்க, பேசாம நீங்க வேற யாருன்னா வந்துட்டு வச்சு இந்த படத்தை எடுத்துங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்பவே வந்துட்டு அந்த ஒரு நேரத்துல அவருக்கும் கோவம் வந்திருக்கு. சுத்தி இருக்கவங்க யாருமே வந்து பானுமதி இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு விஷயத்த வந்துட்டு அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் நிர்மல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பார்க்க போற இந்த ஒரு டாபிக் மட்டும் இனிமே அப்படி எல்லா ஒரு வீக் சாட்டர்டேவும் வந்துட்டு எபிசோட் வைஸா வந்துட்டு நம்ம பண்ண போறோம். காரணம், இந்த விஷயத்த ஒரே டாபிக்ல ஒரே எபிசோட்ல நம்மளால வந்து முடிச்சிடவே முடியாது. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த ஒரு நபர் பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அதனால உங்களுக்கு எபிசோட் வைஸா வந்துட்டு எல்லா சாட்டர்டேவும் நான் உங்களுக்காக வந்து சொல்ல போறேன். அப்படிப்பட்ட நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களால அன்போடு அப்படி வந்து புரட்சி தலைவர் அப்படின்னு அழைத்த எம்ஜி ராமச்சந்திரன், அதாவது எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு டக்குன்னு வந்து ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட ஒரு நபர் பற்றி தான் நம்ம வந்து இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். இதுக்கப்புறம் எல்லா சனிக்கிழமையும் எபிசோட் வைஸாவும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் குறித்து தான் பார்க்க போறோம். காரணம், அப்படி நம்ம விட்டு மறைந்தாலும் கூட இன்றளவும் மக்கள் மனதுல வந்துட்டு எப்பவுமே வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு யாராவது சாப்பாடு போடுறாங்க, ஒரு அன்னதானம் பண்றாங்க, எல்லாரும் நல்ல விஷயம் பண்றாங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவருடைய முகம் தான் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். அப்படிதான் இன்னைய வரைக்கும் அரசியல்ல வந்துட்டு அவரு சாதிச்ச விஷயங்களா இருக்கட்டும், சினிமாலியா இருக்கட்டும், இன்னுமே வந்துட்டு ஒரு அடையாளமா வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அவரை பற்றி தான் சில சுவாரஸ்யமான தகவல்களை நான் உங்களுக்காக சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு ஒரு நாள் ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ட்ராக் வந்துட்டு கடக்கிற இடத்துல ரயில்வே ட்ரெயின் வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கேட் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல அவருடைய கார் வந்து நிக்குது. அப்போ அந்த ஓரமா பாத்தீங்கன்னா நிறைய குதிரைலாம் வந்துட்டு வச்சுட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த குதிரை இருக்கிற இடத்துல பார்க்கும்போது ஒரு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இவருக்கு என்ன பண்றதுனே தெரியாம இருக்கு. அந்த நேரத்துல எதுக்காக அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உதவியாளரை விட்டு பார்க்க சொல்றாரு. அவருடைய பேர் வந்துட்டு சாமி. அவரு தான் வந்துட்டு அவருடைய உதவியாளரா இருந்தாரு. சோ அவருடைய உதவியாளரை விட்டு பார்க்க சொல்றாரு. அந்த நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் என்ன ஏதுன்னு கேக்குறப்ப அங்க அவங்க வளர்த்துட்டு இருந்த ஒரு குதிரை வந்து இறந்து போச்சு. அதாவது அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு வருமானமே அந்த குதிரையினாலதான். அப்படி இருக்கும்போது அந்த குதிரையே வந்துட்டு இறந்து போச்சு அப்படின்னா அந்த குடும்பம் வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்றதை தாண்டி பாசமா வளர்த்த குதிரையும் போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயத்த அவங்க உதவியாளர் பார்த்துட்டு வந்து எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, அப்படி வந்துட்டு அந்த குதிரைக்கான காசு என்ன, அதாவது அந்த குதிரை வந்துட்டு எவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்கினாங்க, புதுசா ஒரு குதிரை வாங்க எவ்வளவு ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் விசாரிச்சு அந்த குதிரைக்கான காசையுமே வந்துட்டு கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த குதிரை வந்துட்டு ஸ்டார்டிங்ல வளர்த்தாலுமே அது வளர்ந்து, அதாவது அவங்க ஏற்கனவே ட்ரைன் பண்ணி வச்சிருப்பாங்களா, அதுக்குன்னு ஒரு சில நாட்கள் எடுக்கும். அந்த நாட்கள் இருக்கும். அந்த குடும்பம் வந்துட்டு சாப்பாடு செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றதையும் யோசிச்சு அவங்களுக்கு அந்த ஒரு காசையும் கொடுத்துட்டு இதுக்கு இந்த விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு வந்திருப்பா அப்படின்னு அவருடைய உதவியாளர்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க உதவியாளர் அதெல்லாம் கொடுத்த பிறகு கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு புது குதிரையில வந்துட்டு அந்த ஒரு மனிதர் வந்துட்டு அப்படி எம்ஜிஆர் அவர்களை சந்திச்சு அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதாவது இதை கேட்ட பிறகு நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அதாவது புதுசா ஒரு குதிரை வாங்குறதுக்கு காசு கொடுக்கறதுன்றது வேற, அதையும் தாண்டி இவர் வந்துட்டு அதாவது அவங்க குடும்பம் வந்துட்டு அது வரைக்கும் சாப்பாடுக்கு என்ன பண்ணும் அப்படின்ற வரைக்கும் யோசிச்சிருக்காரு பாத்தீங்களா, அதுதாங்க எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு சம்பவத்தை மென்ஷன் பண்றாங்க. முக்கியமா இவர் நிறைய பேருக்கு உதவி செய்யறது எல்லாமே வந்துட்டு அவர் முதலமைச்சரா இருந்த காலத்திலுமே கூட அவருடைய சொந்த பணத்திலிருந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சரி, ஓகே, இந்த ஒரு விஷயத்தை தாண்டி ரெண்டாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பிரபல நடிகையான பானுமதி இவங்களை வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எம்ஜிஆர் அவர்களும் பானுமதி அவங்களும் வந்துட்டு சில படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல பானுமதி அவங்களுக்கு வந்துட்டு கைரேகை ஜோசியம் வந்து பார்ப்பாங்கல்ல, அது வந்துட்டு அவங்களுக்கு பார்க்க தெரியுமா. ஸோ அப்படிதான் அவங்க வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, அந்த கைரேகை ஜோசியம் வந்துட்டு அங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்து சும்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் எம்ஜிஆர் அவர்களை பாக்குறாங்க. அது அவருடைய ஒரு ஸ்டார்ட் அப் லெவல், அதாவது ஒரு கொஞ்சம் படங்கள் நடிச்ச டைம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்துல எம்ஜிஆர் அவர்களே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட போயிட்டு உங்க கை கொடுங்க, உங்க கைரேகையை பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, இல்லம்மா எனக்கு இதெல்லாம் வந்து நம்பிக்கை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் பரவாயில்ல கொடுங்க நான் பார்த்து சொல்றேன் அப்படின்ற மாதிரி அங்க பக்கத்துல இருந்தவங்களும் ரொம்ப வந்துட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணதுனால சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டு சொல்றாரு. அப்போ அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, நீங்க வந்துட்டு ஃபியூச்சர்ல எல்லாருனாலும் போற்றப்படக்கூடிய ஒரு மனிதரா மாறுவீங்க, நீங்க நிறைய பேர் புகழ்னு வாங்குவீங்க, ஆனா அது சினிமாவால மட்டுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த மென்ஷன் பண்றாங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாரு. அவருக்கு அப்போ வந்து தெரியாது அப்படின்ட்டு. இப்போ அவர் வந்துட்டு முதலமைச்சரா பதவியேற்ற பிறகு அவர் பாராட்டு விழா நடக்குது. அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் அப்படி ரோலியா வந்து பாத்தீங்கன்னா பானுமதி அவங்க வந்துட்டு இருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு அவங்கள பார்த்து சொல்றாரு, அதாவது என்ன வந்துட்டு நான் நானே நினைச்சு பார்க்காத நேரத்துல நான் வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணுவேன் அப்படின்னு கரெக்டா கண்டுபிடிச்சு சொன்னது பானுமதி தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது இன்னைக்கு நடந்துடுச்சு, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஸ்டேஜ்ல பேசும்போது. அந்த நேரத்துல அந்த அரங்கமே வந்து அதிர்ற அளவுக்கு பயங்கரமான கைத்தட்டல்கள்லாம் இருந்தது அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சோ இந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இதை கேட்ட பிறகு நிறைய பேருக்கு ஆமா சூப்பர்ல அப்படின்ற அளவுக்கு பயங்கரமா வந்துட்டு சொல்றாங்க. சோ இந்த ஒரு விஷயம் எப்படி இருந்தது அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பானுமதி அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு நல்ல நட்புலயே வந்து இருந்தாங்க. ஆனா அவங்க நட்புக்குள்ள ஒரு சண்டை வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பெருமளவு பேசிக்காத அளவுக்கு படங்களும் நடிக்காத அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா 1958வது வருஷம் நாடோடி மன்னன் அப்படின்ற ஒரு படமும் வந்து வந்துருந்துச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்துடைய டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. சோ இந்த படத்துல வந்துட்டு ஒரு சீக்வன்ஸ் இருக்கு. அந்த சீக்வன்ஸ்க்காக வந்துட்டு அந்த படத்துடைய ஹீரோயினா இருக்கக்கூடிய பானுமதி அவங்கள வந்துட்டு திரும்ப திரும்ப ரீடேக் போயிட்டே இருக்காரு. நிறைய ரீடேக் போக போக பானுமதி ஒரு டைம்ல வந்து என்ன பண்றாங்க, ரொம்ப கோபப்பட்டு எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட நீங்க என்ன திரும்ப திரும்ப வந்து என்ன பண்ண வச்சுட்டே இருக்கீங்க, பேசாம நீங்க வேற யாருன்னா வந்துட்டு வச்சு இந்த படத்தை எடுத்துங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்பவே வந்துட்டு அந்த ஒரு நேரத்துல அவருக்கும் கோவம் வந்திருக்கு. சுத்தி இருக்கவங்க யாருமே வந்து பானுமதி இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு விஷயத்த வந்துட்டு அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன பண்றாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு மைண்ட் வந்துருச்சு, சரி ஓகே நம்ம வந்து ஹீரோயினை வந்துட்டு சேஞ்ச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் என்ன பண்ணிருக்காரு, ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு அவங்க வரா மாதிரியும் செகண்ட் பார்ட்ல சரோஜா தேவி அவர்கள் வரா மாதிரியும் வந்துட்டு அந்த கதையே வந்துட்டு மாற்றி அமைச்சு இவங்க வந்துட்டு நடிக்க மாட்டேன்னு ஒரு பக்கம் அவங்களும் சொல்லிட்டாங்க. இவருக்கு நடிக்க வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாதனால ரெண்டாவதா வந்துட்டு அவங்களோட ஹீரோயினா எடுத்துட்டு வந்தாரு. இதனாலதான் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது 1958வது வருஷம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பெருசா படங்களே நடிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி ஒரு சம்பவமும் அவங்களுக்குள்ள நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த நட்பு வந்துட்டு ஓரளவுக்கு தொடர்ந்துருக்கு. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து படங்கள் நடிக்கிறனால கூட, அதாவது சின்ன சின்ன ஒரு மீட்டப் வருது அப்படின்னா ஒரு அதாவது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஃபார்மலா வந்துட்டு பேசிக்கிற அளவுக்கு தான் இருந்திருக்காங்க. ஒரு நல்ல நட்புல இருந்தவங்க இந்த ஒரு சண்டைக்குனால அதுக்கப்புறம் ஃபார்மலா பேசுற அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா என்ன, கடைசியா இந்த ஒரு விஷயம் தான், அதாவது இது ரொம்பவே முக்கியமான விஷயம், நாங்காவது தான் நான் சொல்ல போறது. எம்ஜிஆர் அவர்களுக்கு யாராவது ஒருத்தர் அவரை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா பழி வாங்குவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது எப்படி அப்படின்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் தான் உதாரணம். அது என்னன்றது டீட்டெயிலா சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து நெப்டியூன் ஸ்டுடியோ அப்படின்ற ஒரு ஸ்டுடியோல தான் நிறைய ஷூட்டிங்லாம் வந்து போவாரு. அந்த நேரத்துல அவர் வந்து ஸ்டார்ட் அப்ல இருந்தப்ப, அதாவது அப்பதான் வளரக்கூடிய கலைஞனா இருந்தப்ப, அங்க வந்துட்டு அந்த ஸ்டுடியோல அவருக்கு வந்து சீன்ஸ்லாம் இல்லை அப்படின்னா வெளியே உட்காந்துருப்பாரு. அந்த நேரம் பார்த்தா அவருக்கு பயங்கரமா தண்ணி தாக எடுத்திருக்கு. அப்பதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த ஸ்டுடியோல இருக்கக்கூடிய உதவியாளர் வந்துட்டு அப்படி கேன்ல வந்துட்டு தண்ணி எடுத்துட்டு போறதை பாக்குறாரு. இதை பார்த்த உடனே அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் பேர் வந்து அப்பன், அவர்கிட்ட வந்துட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேக்குறப்ப, யோ இரியா, உள்ள வந்துட்டு பெரிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஜூஸ் எடுத்துட்டு போறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுக்குறேன் இரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. இவருக்கு அந்த நேரத்துல ஒரு மாதிரி கஷ்டமா தான் ஆயிடுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு ஒரு பெரிய நடிகனா மாறுறாரு. மாறின பிறகு இண்டஸ்ட்ரியே போற்றக்கூடிய அளவுக்கு பயங்கரமான ஹீரோ ஆயிட்ட பிறகு அதே ஸ்டுடியோல வந்துட்டு அவர் வந்து அந்த ஸ்டுடியோவை ஷூட்டிங் போனது மட்டும் இல்லாம அந்த ஸ்டுடியோவே வந்து விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கிட்டு அந்த ஸ்டுடியோவுக்கு தன்னுடைய தாய் பெயரை வந்து வைக்கிறாரு. அப்போ அதே இடத்துல வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கவர் தான் அப்பன். அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த ஸ்டுடியோக்கு இவர் போயிருந்தப்ப இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டப்ப அவருடைய மைண்டுக்குள்ள பழசெல்லாம் ஞாபகம் வருது. ஒரு வேலை வந்து நம்மள வேலையோட தூக்கிடுவாங்களோ அப்படின்ற மைண்டோடய கிட்ட போறாரு. போன பிறகு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு உடனே என்ன பண்ணிருக்காரு, இப்போ உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டப்ப 200 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே இவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு அடுத்த மாசத்துல இருந்து 400 ரூபா சம்பளம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதான் நான் ஆரம்பத்துல சொன்னல, அதாவது நமக்கு யாராவது கெட்டதை நினைச்சா கூட நம்ம நல்லதே நினைப்போம் அப்படின்றதா அவருடைய பழி வாங்குற ஸ்டைல் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நிறைய பேர் கேட்ட பிறகு ஆஹா சூப்பர்ப்பா, இதனாலதான் ஒரு எம்ஜிஆர்னு எப்பவுமே வந்துட்டு இன்னைக்கும் வந்து நிறைய பேர் போற்றக்கூடியது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் கேட்டு உண்மையாவே வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் நெக்ஸ்ட் வீக் எபிசோட்ல வரும்போது இதே மாதிரி சீக்ரெட் ஆஃப் எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு விஷயத்திலேயே நான் உங்களுக்கு இன்னொரு எபிசோட்ல அவரை பற்றி இன்னும் உங்களுக்கு தெரியாத நிறைய சம்பவங்களை நான் சொல்றேன். இதுல உங்களுக்கு வந்துட்டு வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் அவரை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்ல நான் சொன்னதுல எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கேட்கறப்ப ஆச்சரியமா இருந்தது அப்படின்றதையும் சொல்லுங்க. எம்ஜிஆர் அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம ஏசியாநெட் நியூஸ் தமிழை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வீடியோஸ்கள் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். நிறைய செய்திகளும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.